வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன க்ளூ. ஒன்றும் இல்லை, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, சத்து குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதாவது மாத்திரை எடுத்துக்கலாமா, இல்லை என்ன சாப்பிட்லாம் அப்படின்லாம் சிந்திக்காதீங்க. ஒரு ரொம்ப சிம்பிள். ஒரு அஞ்சு ரூபாய்க்கு இல்லைன்னா பக்கத்து வீட்டில் ஏதாவது முருங்கை கீரை இருந்துச்சுன்னா உருகி நல்லா கொதிக்க வைங்க. லேசாக கொஞ்சமாக உப்பு போடுங்க, வேறு எதுவும் போட வேணாம். உப்பு போடுங்க, லேசாக மஞ்சளை போடுங்க. கரெக்டாக அந்த சாறை எடுத்து அந்த நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த முருங்கை இலையை கொதிக்க வச்ச நீரை வந்து குடிங்க. கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் சரியாயிடும். இது வந்து பத்தியம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு இலவசமான உடனடி வைத்தியம் இதுதான். ரொம்ப டயர்டாக இருக்குது, பிள்ளைகள்லாம் சரியாக சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னா உடனடியாக தீர்வடைவதற்கு உடல் நலம் பேண முருங்கைக்கீரை அவசியம் சாப்பிடுங்க. முக்கியமாக அதோட தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. நன்றி, வணக்கம். வழக்கம் போல் உங்கள் சந்தனக்கலை தான்.